Ayyanarthunai சீரியலில் நிலா வீட்டிலேருந்து வந்ததுல இருந்தே வீட்டில் எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. சோழன் எல்லார்கிட்டையுமே பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணாலுமே யாருமே சோழன்கிட்ட பேசுகிறதுக்கு தயாராகவே இல்லை. அதுவும் பல்லவன் ரொம்பவே முரண்டு பிடிக்கிறாங்க. உன் மூஞ்சில் நான் முழிக்கிறதுக்கே விரும்பலை, என்கிட்ட பேசாதன்னு சோழன்கிட்ட சொல்கிறாங்க. அதே மாதிரி நிலாவை பார்க்குறதுக்காக நம்ம பல்லவன் சாயங்காலம் கிளம்பி போகிறாங்க. போய் அவங்க அண்ணியை பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆஃபீஸ்க்கு முன்னாடி. அங்கே நிலா வேலையை முடிச்சுட்டு வந்ததுமே பல்லவன் அங்கே நிற்கிறத பார்த்து, நீ எப்படிரா வந்த, வீட்டில் எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னு நார்மலாக தான் பேசுகிறாங்க. வீட்டில் யாருமே நல்லா இல்லை அண்ணி, நீங்கள் இருக்கும்போது இருந்த வீடு மாதிரி இல்லை, எனக்கு இப்போல்லாம் வீட்டுக்கு போகிறதுக்கே இஷ்டம் இல்லை, அதான் உங்களை பார்க்கறதுக்காக நான் வந்தேன், நீங்கள் எப்படியாவது நம்ம வீட்டுக்கு வாங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பல்லவா, இதை ஒரு தடவை கேட்டல, இதோட விட்டுரு, திரும்ப தயவு செஞ்சு இந்த மாதிரி கேட்காத, ஏன்னா என்னால் அதை செய்ய முடியாது, நான் இனிமேல் அங்கே வர்றதுங்கிறது நடக்குமான்னு எனக்கு தெரியலை, நான் இங்கே தானே இருக்கேன் பல்லவா, உனக்கு தோணும் போதெல்லாம் நீ வந்து என்னை பாரு, அதே மாதிரி எனக்கும் உங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நானும் வருவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை ஆறுதல் சொல்லி அனுப்புகிறாங்க. பல்லவன் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. கடைசியாக அவங்களுக்கு காய்ச்சல் அடிக்கும் போது கூட நிலா அவங்கள ரொம்பவே பத்திரமா பார்த்துக்கிட்டாங்க. தன்னை ஒரு அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டவங்க இப்போ நம்ம வீட்டில் இல்லைங்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாகுது. பல்லவன் அழுதுகிட்டே ரோடை தாண்டி வராங்க. ஆனால் அந்நேரம்னு பார்த்து சிக்னல் போட்டுட்டாங்க. சிக்னல் போட்டது தெரியாமல் பல்லவன் அழுதுகிட்டே ரோடை கடக்குறாங்க. அந்நேரம் அந்த வழியாக போன ஒரு வண்டி பல்லவன் மேலே இடிச்சிருது. பல்லவன் தலையில் அடிபட்டு கீழே விழுந்து மயங்கிருந்தாங்க. அவங்க ஃபோன் எடுத்து சேரனுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு அதுக்கப்புறம் பல்லவனையும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. விஷயம் தெரிஞ்சு அங்கே நிலா, பாண்டியன், பல்லவன், அதுக்கப்புறம் சோழன் எல்லாருமே வராங்க. நடேசனும் தான் வராங்க. இப்படி வந்து பார்க்கும்போது தான் தெரியுது பல்லவனுக்கு தலையில் ரொம்பவே பலத்த காயம் பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு. பல்லவனை பார்த்து நிலா ரொம்பவே அழுகுறாங்க. சாயங்காலம் என்ன பார்க்க தான் அவன் வந்தான், என்னை பார்க்க வந்து தான் அவனுக்கு இந்த மாதிரி ஆகிடுச்சின்னு சொல்லி சேரன்கிட்ட சொல்லி சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு சேரன் சொல்கிறாங்க, ஓ மேலே என்னம்மா தப்பு, நீ எதுக்கு அழுகுற, ஒன்றும் ஆகாது தம்பிக்கு, நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு நிலாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அதே நேரம் சோழன் நிலா எப்படியாவது நம்மக்கிட்ட பேசிட மாட்டாளான்னு சொல்லி நிலா முன்னாடியே போய் போய் நிற்கிறாங்க. ஆனால் நிலா சோழனை கொஞ்சம் கூட கண்டுக்கல. பல்லவனை தான் அவங்க முழுசாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பல்லவன் இன்னுமே கண்ணை முழிக்கவே இல்லை. எப்படியாவது அவன் கண் விழிச்சிடணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரம் அங்கே நர்ஸாக இருக்கிறது நம்ம பல்லவனோட அம்மா தான். இதை முதல்ல கவனிக்கிறது நிலா தான்.
சரி, பல்லவனோட அம்மா தான் அப்போ பல்லவனையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கங்கிறது நிலாவுக்கு தெரிய வருது. பல்லவன் அம்மா நர்ஸாக இருக்க போய் தான் பல்லவனை இன்னுமே நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கங்கிறது நம்ம நிலாவுக்கு நல்லாவே புரியுது. அதே நேரம் சேரன் பாண்டியன், பல்லவன், அதுக்கப்புறம் நடேசன் இவங்க எல்லாரும் முன்னாடியுமே பல்லவனோட அம்மா மாஸ்க் போட்டு தான் வராங்க. இதனால் அவங்க யாருன்னு மற்ற எல்லாருக்குமே அடையாளம் தெரியாமல் போகுது. ஆனால் நிலாவுக்கு புரியுது, அவங்க பல்லவனை நல்லபடியாக பார்த்துக்கிடுறதுக்காக மட்டும்தான் மாஸ்க் போட்டு பல்லவனுக்காக உதவி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிலா தனியாக போய் பல்லவனோட அம்மா கிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் தானே பல்லவனோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் பல்லவனை பார்த்துக்கிறதுலே எனக்கு நல்லாவே தெரியுது. நீங்கள் இப்படி தூரத்தில் இருந்து எத்தனை நாள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிற போகிறீங்க? நேரடியாக நீங்கள் அவன் கூடவே அவன் வீட்டில் போய் இருந்து நீங்கள் பல்லவனை நல்லபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா அவன் தாய் பாசத்துக்காக தான் ஏங்கிக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சிட்டு அவன் வீட்டுக்கு போய் அவனை நல்லபடியாக பார்த்துக்கோங்கன்னு நிலா சொல்கிறாங்க. ஏம்மா நீ கல்யாணம் ஆயிடுச்சுல்ல உனக்கு சோழன் கூட, நீ பல்லவனை நல்லா பார்த்துக்கிடுவன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே இல்லை, நான் இப்போ அந்த வீட்டில் இல்லை, வெளியில் வந்துட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பல்லவனோட அம்மாவுமே எதுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் சின்ன வயசுலேயே பல்லவனை வீட்டில் விட்டுட்டு வெளியில் வந்துட்டீங்க, அது என்ன காரணம்னு சொல்லிட்டு நான் கேட்டேனா? இல்லை நான் கேட்டால் தான் நீங்கள் இப்போ எல்லாத்தையுமே சொல்லுவீங்களா? நீங்கள் சொல்கிறதா இருந்தால் நானுமே எல்லா விஷயத்தையுமே சொல்கிறேன்னு நிலா சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பல்லவனோட அம்மா சொல்கிறாங்க, நீ கெட்டிக்கார பொண்ணாக தான் இருக்கிற, நீ பல்லவனை நல்லபடியாக பார்த்துக்கோ, அவனுக்கு நிறையவே ரத்தம் போயிருக்கிறதுனால இன்னுமே சத்தான பொருட்கள்லாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனோட அம்மா வேற எதுவுமே சொல்லாமல் போகிறாங்க. என்னை இங்கே பார்த்ததை யாருக்கிட்டேயுமே சொல்லாதன்னு சொல்லிட்டு தான் அவங்க போகிறாங்க. இவங்க யோசிக்கிறாங்க, பல்லவன் வாழ்க்கையில் அப்படி என்னதான் ரகசியம் இருக்குது, கண்டிப்பாக நான் இதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். சரி, நாம் இங்கே தானே இருக்க போகிறோம், அப்புறம் கூட இவங்களை பார்த்துக்கலாம், பல்லவனுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பல்லவனை பார்க்குறாங்க. அவனுக்கு ரொம்பவே அடிபட்டிருக்குது. அப்போ நிலா சொல்கிறாங்க, ஏன் பல்லவா பார்த்து நீ போயிருக்க கூடாதா, இப்படி வண்டியில் அடிபடுற அளவுக்கா போவ, ஒன்று நினச்சி நாங்கள் எல்லாருமே எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அதுக்கு பல்லவனுமே, இல்லை நீ நான் உங்களை பார்த்துட்டு வரும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு, அதுதான் கொஞ்சம் அழுதுகிட்டே வந்தேன், எனக்கு என்ன நினச்சிட்டு நான் வந்தேன்னே எனக்கு தெரியலை, டக்குன்னு சிக்னல் போட்டுட்டாங்க, அப்போந்தான் ஒரு வண்டி எதிர்பார்க்காம வந்து இடிச்சிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நிலாவுமே யோசிக்கிறாங்க, என் மேலே வச்ச பாசத்தால் தான் பல்லவனுக்கு இந்த மாதிரி ரொம்பவே அடிபட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, பல்லவா நீ அடுத்த தடவை இதே மாதிரி நடந்துக்கிடவே கூடாது, தயவு செஞ்சு உன் உடம்ப பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சேரன் சொல்கிறாங்க, உனக்கு ஹாஸ்டலுக்கு டைம் ஆக போதுமா, நீ வேணா கிளம்புன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, இல்லை நான் போகலை, நான் இன்னைக்கு பல்லவன் கூடவே இருந்து பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க.
அதுக்கு மற்ற பாண்டியன் எல்லாருமே சொல்கிறாங்க, இல்லை உங்களுக்கு டைம் ஆகிடும், நீங்கள் வேணால் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே, நான் வீட்டை விட்டு போனதுமே என்னை இன்னுமே வேற ஆளாக பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரண்ணன் சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லைம்மா, நீ நேரம் ஆயிடுச்சுல்ல, அதுவும் ஹாஸ்டலில் வேற போய் தங்கணும்ல, அதனால தான் நாங்கள் சொன்னோம், வேறு எந்த காரணமும் கிடையாது, நீங்கள் எங்கள் கூடவே இருந்தாலே இன்னுமே எங்களுக்கு சந்தோஷம்தான் சொல்லிட்டு பல்லவனும் பாண்டியனும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, உங்கள் கூட இருக்கணும்னு தான் எனக்கும் ஆசை, ஆனால் அதுக்கான சூழ்நிலை இப்போதைக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை மட்டும் நான் இன்றைக்கி பார்த்துக்கிறேன், நீங்கள் வேணும்னா வீட்டுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் எல்லாத்தையுமே அனுப்புகிறாங்க. சேரண்ணன் சொல்கிறாங்க, நான் மட்டுமாச்சு இங்கே இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேரண்ணன் கூட தான் இருக்கிறாங்க.